உம்முடைய ஆசீர்வாதத்தை என்னுடைய வாழ்க்கையில வருஷிக்க பண்ணுவீராக. உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்திலே. குறைகளெல்லாம் நீங்குகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லி சொல்லி கொடுன்றாரு. வாயில என்ன சொல்றோன்றது ரொம்ப முக்கியம்.
இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலும் சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை யார். சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுவே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். நாசியில் சுவாசமுள்ள மாந்தரை நம்புவதல்ல தம் ஆலோசனை. கோர பயங்கர காற்றடித்தும் கண்மலை மேல் கட்டும் வீடு நிற்கும். நெஞ்சமே அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுவே. மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான், வறட்சி மிகுந்த காலத்திலும் பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்ததாம் நிற்பதால் அசைந்திடா.
கர்த்தர் வலது பாரிசத்திலே கர்த்தர்தாம் நிற்பதால் அசைந்திடா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார்.
காணிக்கையை கொண்டு வரும்போது ரியலைஸ் பண்ணணுமா? என்ன ரியலைஸ் பண்ணணும்? நம்முடைய அறிக்கை வந்து ஒரு காரியத்தை ரியலைஸ் பண்ண வைக்குது. நான் ஒன்றுமில்லாமல் இருந்தேன், பாடணும் இல்லையா அன்னைக்கு? ஒன்றுமில்லாமல் இருந்தேன், ஐஸ்வர்யத்தால் என்னை நிறைத்தீர், தேவைகளெல்லாம் சந்தித்து மீதம் எடுக்க வைத்தீர். தான் அறிக்கை. வேத வசனத்தின்படி அது இருக்குது அந்த பாட்டு. அது சொல்கிறோம், நான் ஒன்றும் இல்லாமல் இருந்தேன் ஆண்டவரே, ஆனால் எனக்கு இன்றைக்கி இருக்கிற அத்தனையும் உம்மிடத்திலிருந்து வந்து, எனக்கு பலன் இருக்குதுன்னா உம்மிடத்திலிருந்து, திறமை இருக்குதுன்னா உங்ககிட்ட வந்தது, சம்பாதிக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னா உங்ககிட்டேருந்து வந்தது, சம்பாதிக்கிற சக்தி முதற்கொண்டு, உயிர் முதற்கொண்டு, அறிவு முதற்கொண்டு, ஞானம் முதற்கொண்டு எல்லாம் உம்மிடத்திலிருந்து வந்தது. நிறைய பேர் தங்களை பெரிய ஞானியாக நினச்சிக்கிறாங்க. நான் ரொம்ப டேலண்டடுங்க. யார் எங்கேருந்து வந்தது டேலண்ட்டு? அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து வருதுங்க. அது உங்கள் அப்பாவுக்கு எங்கேருந்து வந்தது? ஹலோ, இல்லை அவங்க தாத்தா ரொம்ப பெரிய ஆளுங்க, அவர் எங்கேருந்து வந்தார்? இருக்கீங்களா? எல்லாமே கர்த்தரிடத்திலேருந்து வந்தது. அப்போ கர்த்தருக்கு நான் கொடுக்கும்போது பெஸ்ட்டை ஏன் கொண்டாடுறோம்னா, எண்ணி பார்க்குறோம், எல்லாமே அவர் தான் கொடுத்தது. அவர் ஒன்றுமே தேவையில்லை. இருந்தாலும் நான் கொடுக்குறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் பெஸ்ட்டையும் ஃபஸ்ட்டையும் கொடுக்குறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவருக்கு தேவையே இல்லை, யாருக்கும் தேவைன்னு கிடையாது. நான் கொடுக்குறது எனக்கு அவசியம். ஏன்னு சொன்னால் அவரிடத்துல தான் எல்லாம் வந்தது, அவர் தான் எனக்கு எல்லாத்தையும் தந்தாருங்கிறதை என்னுடைய இந்த கொடுக்குற காரியம் காண்பிக்கிறது. அதனால தான் கொடுக்கும்போது வாயால் சொல்ல சொல்கிறாரு. வாயை திறந்து சொல்லு, ஒன்றும் இல்லாமல் இருந்தேன், இப்போ நல்லா இருக்கிறேன், நீர் என்னை இப்படி ஆக்கியிருக்கிறீர், நீர் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்குன்னு சொல்ல சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறார். அதான் முதல் பாயிண்ட்டு. அதான் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். இப்பொழுதும் இதோ கர்த்தாவே தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகள் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி அதை உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் பணிந்து நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுகிரகம் பண்ண சகல நன்மைகள் நிமித்தம் சந்தோஷப்படுவீர்களாக. சந்தோஷப்பட சொல்றார். எதை குறித்து? கொடுக்கறத பற்றி சந்தோஷப்பட சொல்றார்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது நல்லது, நமக்கு நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும், வீட்லேயே ஆரம்பிச்சிடணும். எடுத்து வைக்கும்போது, முதற் பலனை எடுக்க வைக்கும்போது, தசம்பாகத்தை எடுத்து வைக்கும்போது நீங்களே கையை வச்சு, நீங்கள் குடும்பமாக சேர்ந்து நீங்கள் அதை ஜெபித்து ஆசீர்வதித்து கர்த்தர் சொன்ன காரியங்களை அறிக்கை செய்து, எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி எப்படி ஆயிருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சாருன்னு சொல்லி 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 சந்தோஷப்பட வேண்டும். செஞ்சு பாருங்களேன், சந்தோஷப்பட சொல்கிறார். சொல்லி சந்தோஷப்படு, கொஞ்ச நேரம் சந்தோஷப்படு, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுன்றார். நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசி உன் தேவனாய கர்த்தர் உனக்கும் வீட்டாருக்கும் அனுகிரகம் பண்ண சகல நன்மைகள் நிமித்தம் சந்தோஷப்படுவீர்களாக. தசம்பாகம் செலுத்தும் வருஷமாகிய மூன்றாம் வருஷத்திலே உன் வரத்திலெல்லாம் 10இல் ஒன்றை எடுத்து லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவியும் வாசல் புசித்து திருப்தியாகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்ந்த பின்பு நீ உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் போய் அவரை நோக்கி, இப்போ பாருங்க என்ன சொல்ல சொல்கிறாருன்னு, தேவரீர் எனக்கு கொடுத்த எல்லா கட்டளையின்படியும் நான் பரிசுத்தமான பொருள் என் வீட்டிலிருந்து எடுத்து வந்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் கொடுத்தேன். உம்முடைய கட்டளைகளில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நான் துக்கம் கொண்டாடும் போது அதில் புசிக்கவும் இல்லை, தீட்டான காரியத்துக்கு அதில் ஒன்றும் எடுக்கவும் இல்லை, இளவு காரியத்துக்காக அதில் ஒன்றையும் படைக்கவும் இல்லை. நான் என் தேவனாய கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து தேவரீர் எனக்கு கட்டளையிட்டபடி சகலமும் செய்தேன். இப்போ பாருங்க, நீர் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்திலிருந்து நோக்கி பார்த்து உம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலரையும் நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே எங்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்வாயாக. இப்படி இருந்தோம் இப்படி ஆயிட்டோன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, கர்த்தாவே நீர் சொன்னபடி நான் செஞ்சிட்டேன், நீர் எனக்கு சொல்லி கொடுத்தீர், எல்லாம் உங்கள்கிட்ட தான் வருது, அதனால் உம்மை கனம் பண்ணணும், உமக்கு முதலிடத்தை கொடுக்கணும், உமக்கு முதலானவைகளையும் சிறந்தவைகளையும் நான் தர வேணும்னு சொல்லி கொடுத்தீர். பிரின்சிபல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி எனக்கு கற்றுக் கொடுத்தீர். நான் அந்த வார்த்தையின்படியே நீ சொன்னபடியே கரெக்டாக எடுத்து வச்சு நான் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்ததுனால இப்போ என்ன ஆசீர்வதியும் அங்கே நின்று கிளைம் பண்ண சொல்கிறாரு. நான் இப்போ கொடுக்குறேன், நம்முடைய வார்த்தையின்படி கொடுக்குறேன், நீர் சொல்லி இப்படி கொடுத்தா என்ன ஆசீர்வதிப்பேன்னு, இப்போ ஆசீர்வதியும். நிறைய பேர் சொல்கிறார், ஒருத்தர் சொல்கிறாரு பாருங்க, என்ன அது, இது வந்து நியாயப்பிரமாணம், இது கிருபை இல்லை, இதில் இது நியாயப்பிரமாணம், நம்ம கொடுத்தா ஆசீர்வதிப்பார். நல்லா கவனிங்க. அதுக்கு தான் அந்த போர்வெல் எக்ஸாம்பிள் மறக்கவே கூடாது இல்லையா? போர்வெல்ல நீங்கள் ஒரு போர்வெல் போட்டு அடித்தா ஒன்றும் வந்துடாது, தண்ணி இருக்கணுமே. அதுக்கு தான் போடுறவன் போடுறதுக்கு முன்னால் தண்ணி இருக்குதான்னு பார்க்குறான். சும்மா போட்டுட்டு ஒன்றும் இல்லைங்கன்னு மாட்டான் இல்லையா? போடுறதுக்கு முன்னாலே தண்ணி இருக்குதான்னு டிட்டர்மின் பண்ணிட்டு தான் போடுறாங்க இல்லையா? தண்ணி இருந்ததுன்னா சில நேரத்தில் ஊற்றி அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஊற்றுறது தைரியமாக ஊற்றுறீங்க, ஏன்னா கண்டிப்பாக உள்ள உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் ஊருக்கே வேண்டிய அளவுக்கு பெரிய கடல் மாதிரி வச்சுருக்காரு கடவுள். அடியில் வச்சவர் அவர், வச்சதுனால தான் ஊற்றி அடிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அடித்தா ஒன்றும் வந்துடாது, கீழே இருந்தால் தானே வரும். ஹலோ, அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் கொடுக்கறதுனால ஒன்றும் உங்களுக்கு வந்துடாது.
அவர் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார், வச்சிருக்கிறார், பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தருக்குள்ள இயேசுக்குள்ள உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரு. அதனால தான் சொல்றாரு, அடிச்சாதான் வரும், ஊத்தி அடிச்சாதான் வரும்ன்றார். இது நியாயப்பிரமாணம் இல்லை, இது கிருபை. இவங்கெல்லாம் அக்கிரமக்காரர்களா பாவிகளா கர்த்தரை மறந்து இங்கே தூர தேசத்துல இருந்து கெட்டு போன நேரத்தில் கர்த்தரை அவர்களை போய் தேர்ந்தெடுத்து பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு உன்னை கொண்டு போறேன்றாரு. நியாயப்பிரமாணமா அது கிருபைங்க. முழுக்க முழுக்க கர்த்தருடைய அன்பு, கிருபை, தயவு தான் அவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தது. நியாயப்பிரமாணம் கிடையாது. பாலும் தேனும் ஓடுற தேசத்தை எதுக்கு கொடுத்தாரு? அவங்க ஏதாவது நல்லது செஞ்சாங்கன்னு கொடுத்தாரா? அவங்க எந்த நல்லதையுமே செய்யலையே. இவங்களை கொண்டாடுறதுக்குள்ள அவர் பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும். கீழ்ப்படியாத ஒரு வழங்கா கழுத்துள்ள ஜனம் அப்படியும் கொண்டு வந்து சேர்த்தாரு. ஆகவே இவங்கள்ட்ட பெரிய குவாலிட்டி, ஸ்பெஷல் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி எதனால் இருந்ததுனால அவர்களை ஆசீர்வதிக்கல. கிருபை. நான் சொல்றேன் உங்களுக்கு இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக, பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி புதிய ஏற்பாடும் சரி, முழுக்க முழுக்க கிருபை தான். சிலர் சொல்றாங்க பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் புதிய ஏற்பாட்டு கிருபை கிடையாது. பழைய ஏற்பாட்டிலையும் கிருபை தான். பழைய ஏற்பாட்டில் எந்த மனுஷன் நியாயப்பிரமாணத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். வேத வசனமே சொல்லுது. ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டான்? நியாயப்பிரமாணத்தினாலேயோ கிரியினாலேயோ? கிரியினாலேயோ அல்லது விசுவாசத்தினாலேயோ அப்படின்றாரு. கிரியினால கிடையாது. நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயா? கிடையாது. நியாயப்பிரமாணமே வரலையே அவன் காலத்தில். கிரியினால் ஆசீர்வதிக்கப்படல. அவன் எதனால் ஆசீர்வதிக்கப்பட்டான்? விசுவாசத்தினால். ஏன் விசுவாசத்தினால்? அது கிருபையினால் உண்டாயிருக்கிறபடினால விசுவாசத்தினால் அதை எடுத்துக்கொண்டான். அவ்வளோதான் அது. பழைய ஏற்பாடு கூட கிருபை தாங்க. புதிய ஏற்பாட்டில் தான் கிருபைன்றது தப்பு. எப்பவுமே கிருபை தான், கடவுளுக்கு கிருபை தான். ஆதாம் ஏவாளை உண்டாக்குனப்போ ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் எவ்வளோ நல்லவனாக இருந்தான்ற பார்த்தா நல்ல பழ வகைகள் இதெல்லாம் உண்டாக்கி வச்சார் அவனுக்கு. எவ்வளோ நல்லவனாக இருக்கான்னு பார்க்குறேன் உனக்கு, அதுக்கேற்ற மாதிரி உனக்கு மரங்கிறெல்லாம் வச்சு தரேன் உனக்குன்னாரா? கிடையாது. அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டார்? எல்லாத்தையும் செட்டப் பண்ணி வச்சுட்டார். அவன் எந்த நன்மையும் செய்யலை, தீமையும் செய்யலை, அதுக்கு முன்னால் எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுட்டார். இருக்கீங்களா? கிருபை எல்லாம் சொல்லுங்க, கிருபை. கர்த்தருடைய கிருபை நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குது. அதனால தான் நாம கொடுக்குறோம். கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு? கொடுக்கறதுல என்ன முக்கியம்? வசனம், வசனித்து சொல்லுவது முக்கியம். என்ன சொல்கிறோன்றது முக்கியம். திருப்புங்க அப்படியே மல்கியா 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. 10. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்கள் எல்லாம் பண்டக சாலையில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்கிறாரு, கொண்டு வா, கொண்டு வந்தால் நான் வானத்தின் பலன்களை நீ திறந்து இடங்கொள்ளாமற் போக மாட்டோம், ஆசீர்வாத வருஷிக்க மாட்டேன்னு சோதித்து பாருன்றார். ஜனங்க என்ன சொல்கிறாங்க? ஒருத்தர் சொல்கிறார் பாருங்க, கொடுக்கும்போது எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நாம் கொடுக்கணும். நான் சொன்னேன், எந்த பைபிளில் அது இருக்குது? நானும் இந்த பைபிளை புரட்டி புரட்டி வாசித்து பார்க்குறேன். இந்த பைபிளில் எங்கேயுமே கிடையாது எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம கொடுக்கணும்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. இங்கேயே சொல்லியிருக்காரு, கொடு, வானத்தின் பலன்களில் திறந்து இடங்கொள்ளாமல். அங்கே உபாகமம் 26லேயே வாசித்தேன். என்ன சொல்லியிருக்குது அறிக்கையிட்டு? கர்த்தாவே நீ சொன்னதை நான் செஞ்சிட்டேன், ஆகவே இந்த பாலும் தேனும் ஓடுற இந்த தேசத்தில் எங்களை ஆசீர்வதியும் எதிர்பாருன்றாரு. நான் சொன்னதை செய்யி, நான் ஆசீர்வதிப்பேன்னு எதிர்பாருன்றாரு. உன் பொருளாலும் விளைவின் எல்லாம் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுவாயாக. நீதிமொழி 3:9-10. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், ஆலைகள் திராட்சரசம். நானா சொன்னேன்? அவர் சொன்னாருங்க. ஹலோ, அவர் சொன்னாரு. சொல்றாரு, புதிய ஏற்பாட்டில் சொல்றாரு, எவனாகிலும் என் சுவிசேஷ நிமித்தமாவது என் நிமித்தமாவது வீட்டையாவது நிலத்தையாவது சகோதர சகோதரியாவது எதையாவது விட்டவன் எவனும் அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையாக திரும்ப கொடுக்கப்படும். நிறைய பேர் அதை வெறும் மறுமைன்னு இருப்பாங்க. அதனால தான் இம்மையிலும் மறுமையிலும் சொல்றாரு அவர். இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையாக கொடுக்கப்படும். எவ்வளோ திட்டவட்டமாக சொல்றாரு பாருங்க. அதாவது பிரதிபலன் இல்லாமல் நம்ம கொடுக்கணுன்றதை எங்கேயா போய் சொல்லி பாருங்க. ஒரு விதைக்கிறவன்ட்ட சொல்லி பாருங்க, விதைப்பா நல்லா உழ வேர்வை சிந்து, ஆனால் எதிர்பார்க்காத ஒன்றும் அடித்து விரட்டிடுவாங்க உங்களை. என்னைய பேசுகிறேன்னு, ஊரில் இல்லாத நியாயத்தை பேசுகிறேன், என்ன பெரிய யோகியத்தனத்தை பேசுகிறேன்னு. விதைச்சா எதிர்பார்க்க சொல்லியிருக்குது அறுப்பேன்னு, இல்லைங்களா? இது வந்து கர்த்தருக்கு ரொம்ப விரோதமானது. இந்த மாதிரி இப்போ எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் கொடுன்றது வந்து அது வந்து இந்த உலக பிரகாரமான யோக்கியதை உள்ளவர்கள் அது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது. கர்த்தர் என்ன சொல்கிறாரு? கொடு, எதிர்பாருன்றாரு. கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி மனிதர்கள் மடியில் கொண்டு வந்து போடுவார்கள். அவர் சொல்லியிருக்காருங்க. இன்னும் கேட்டால் எப்படி சொல்கிறேன், ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி ஒருத்தனுக்கு கொடுத்தா கூட அதற்கு பலன் இல்லாமல் போகாதுன்னு இருக்காரு. இன்னும் என்ன சொல்ல சொல்கிறீங்க? என்ன பச்சை தண்ணி கூட பலன் இருக்குதுன்றாரு. என்னங்க ஒரு கிளாஸ் தண்ணி தானே கொடுத்தேன், அதுக்கும் பலன் இருக்குது. பெருசாக இல்லைன்னு நினைக்கலாம் நீங்கள், அதுக்கும் பலன். கர்த்தர் வந்து பலன் அளிக்கிறவர். அப்போ வந்து எதிர்பாராத கொடுங்கிறது தப்பு. இப்போ கவனிங்க, சொல்கிறாரு, வானத்தின் பலன்களை திறந்து இடங்களால் போன்றோம் ஆசீர்வதிப்பேன் அப்படின்றாரு. இதனால தான் அறிக்கை செய்ய சொல்கிறாரு.
ஆசீர்வதியும் கேளுன்றார். ஏன்னா நான் சொல்லி வாக்கு பண்ணியிருக்காருல்ல அவரு. கொண்டு வந்தா வானத்தின் பலன்களை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேன்றாரு. கொண்டு வரும்போது சொல்லிட்டே வா, கர்த்தாவே வானத்தின் பலன்களை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் என்ன ஆசீர்வதிக்கிறபடி ஆளும் ஸ்தோத்திரம் சொல்லிட்டே வா. ஏன்னா நான் சொன்னதுனால நீ அதை விசுவாசி அதை சொல்லுன்றாரு. தப்பே கிடையாது. அப்புறம் சொல்றாரு பாருங்க, பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவர்கள் உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அளிப்பதில்லை, வெளியில் உள்ள திராட்சை கொடி பலமில்லாமற் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். கொடுத்த அந்த பூச்சி தின்னுச்சு, அது தின்னுச்சு, இந்த பெஸ்டிசைடு இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றார். எதுவும் தின்னாது. இப்போ மாடர்ன் டேஸில் எதோ தின்னு போடுது, கடன் வந்து தின்னு போகுது, இன்ட்ரெஸ்ட் தின்னு போடுது. ஒருத்தர் சொல்கிறார், இப்படி தான் போட்டேங்க, அப்படியே போயிடுச்சுங்க, எங்கேயோ பொத்தல் இல்லாத பொத்தல் உள்ள பையில் போட்ட மாதிரி எங்கே போட்டோன்னு தெரில, நிறைய வந்தது போட்டேன், ஒன்றுமே இல்லை அப்படின்றார். அது வராதுன்றார். போட்டால் இருக்கும் மீறுன்றார். நான் பார்த்துக்கிறேன்றார். அப்புறம் சொல்கிறார் பாருங்க, அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள். பாருங்க, ஷோபீஸ் ஆகிறார். தேசம் விரும்பப்படத்தக்கதாக இருக்கும் என்று சேனைகள் கர்த்தர் எல்லாம் இந்த தேசத்தை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வைக்கிறேன்றார். இந்த வசனத்தை கவனிங்க. நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் உமக்கு விரோதமாக என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். இதுதான் பிரச்சனை. முதல் அதிகாரத்திலேருந்து வருது. கர்த்தரை கனஹீனம் பண்ணுறாங்க, ஏதோ காணிக்கெல்லாம் கொண்டாடுறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, பலி இலி செலுத்துறாங்க, என்னத்தையோ பண்ணுறாங்க பாருங்க, முறைமைக்காக ஒரு கடமைக்காக பண்ணுறாங்க. ஆனால் வாய் சரியில்லைன்றார், அதனால தான் ஆசீர்வாதம் இல்லைன்றார். பேச்சுகள் கடினமாக இருக்கிறதுங்கிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன அப்படி என்ன பேசிட்டோம்? இவங்க என்ன பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியல பாருங்க. இவங்க நினச்சிருக்காங்க நாங்கள் ரொம்ப யோக்கியமாக பேசிகிட்டு இருக்கிறோமே, நாங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் பேசல, கெட்ட வார்த்தை ஏதாவது பேசணுமா, வேறு ஏதாவது பேசணுமா, சபிச்சோமா, ஒன்றும் கிடையாது, நாங்கள் வந்து செலுத்தினோமே, என்ன பேசினான்னு சொல்கிறார் பாருங்க. தேவனை சேவிப்பது விருதா, அதாவது கர்த்தருக்காக வாழ்வது வேஸ்ட்டு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேஸ்ட்டு. நான் கோயிலுக்கு போய் வேஸ்ட்டு, ஞானஸ்தானம் எடுத்து வேஸ்ட்டு, கர்த்தரை பின்பற்றினது வேஸ்ட்டு, பயபக்தியாக வாழ்ந்தது வேஸ்ட்டு, விருதா. அவருடைய கட்டளையில் கை கொள்ளுகிறதுனாலும் சேனைகள் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? துக்கித்து நடக்கிறதுனா ஒரு மனம் திரும்புதலோட பாவங்களை கொடுத்து ஒரு வருத்தம், அதோட கர்த்தருக்கு முன்பாக யோக்கியமாக நடந்ததெல்லாம் வேஸ்ட்டு, என்ன பிரயோஜனம்? நான் கேட்டிருக்கேன் நிறைய கிறிஸ்தவங்க சொல்கிறது, இவ்வளோ நாள் கர்த்தருக்காக நான் வாழ்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், கோயிலுக்கு ஒழுங்காக போகிறேன், bible வாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், காணிக்கை கொடுக்குறேன், எல்லாம் பண்ணுறேன், ஒரு பயபக்தியோடு வாழ்கிறேன், ஆனால் ஒன்றும் கிடையாதியா, என்னான்னு தெரியல, கர்த்தர் என்ன பண்ண ஒன்றும் சொல்லி செய்யறதே இல்லை. சில ஊழியக்காரன் சொல்கிறது கூட கவனிச்சிருக்கேன் நான். சில நேரத்தில் ரொம்ப வருத்தமாக இருக்கும். 40 வருஷம் ஊழியம் செஞ்சேன், இந்த ஆள் இப்படி ஆகிட்டான், அவன் இப்படி ஆகிட்டான், இவன் இப்படி ஆகிட்டான், நான் எப்படி இருக்கிறேன், <laughs> பாவம் சஞ்சலம்.
இது வந்து இதில் என்ன விசேஷம்னா, சிலர்லாம் இப்போ 20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்துருக்காங்க அதான் பேசியிருந்தாங்க, இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறமா அதான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் எனக்கு தெரியும் ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னு. இந்த பேச்சினால தான், கடினமான பேச்சினால. ஆமாம், உழைக்கிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் ஒன்றும் வரமாட்டேங்குது, ஒன்றும் அதில் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, ஒன்றும் அதில் ஒரு நிறைவு ஏற்பட மாட்டேங்கிறது. ஏன்னா பேச்சு சரியில்லை பாருங்கள். பேச்சை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வெறும் கொடுக்கறது இல்லை, வெறும் காசு பணம் கொடுக்கறது இல்லை, அதோட பேச்சு கரெக்டாக இருக்கணும். பேச்சு சேர்ந்தாதான் இதில் எஃபெக்ட் உண்டாகுன்றேன். சொல்கிற பாருங்க, இப்பொழுதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம், தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள், அவர்களை தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்லுகிறீர்கள். சுருக்கமாக சொல்ல போனால் கெட்டவன்லாம் நல்லா இருக்கிறான். கேட்டிருக்கீங்களா? அதுதான் அது அந்த வசனம். அவன் பாருங்க, எவ்வளோ பொல்லாதவன், அவன் ஓஹோன்னு இருக்கிறான் ஐயா, நான் எவ்வளோ நல்லவன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தவற மாட்டேன், நானே போகிறேன், ஆனால் நான் இப்படி இருக்கிறேன். அடுத்த வசனம் பாருங்க, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். நல்லா கவனிக்கிறீங்களா? இன்னொருத்தரோட பேசுகிறீங்க, நீங்கள் கோயில் முடிஞ்சோடனே வெளியே நின்று பேசுகிறீங்களே, ஒருவரோடு ஒரு பேசிக்கொள்வார்கள். இந்த வசனம்லாம் வாசித்து இருக்கிறீங்க, கரெக்டாக விளங்கிக்கணும். ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கர்த்தரை பற்றி குறை சொல்கிற வேலை கூடாது. பேசினா கர்த்தர் நல்லவர்ன்றதை பேசணும், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். உங்கள் வாயில் வந்ததை பேசக்கூடாது, குறைய பேசக்கூடாது. அவன் நல்லா இருக்கிறான், இவன் நல்லா இருக்கிறான், எனக்கு தான் இப்படி இருக்குது, என்னை ஏன் தான் கர்த்தர் இப்படி, இந்த பேச்சு தான் கூடாதுன்றாரு. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் கவனித்து கேட்பார். கேட்குறாரு என்னன்னு. கர்த்தருக்கு பயந்தவர்களாகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஞாபக புஸ்தகமே வச்சிருக்காராம் அவர். நீங்கள் பேசுனதெல்லாம் அங்கே மினிட்ஸ் மாதிரி எழுதி வச்சிருக்கிறாங்க. அங்கே சில சொல்கிறேன், நான் என்ன பேசிட்டேன், இருங்க எடுக்கலாம் புக்கை. வாயை திறந்தா என்ன பேசணும்? நல்லதை மட்டுமே பேச வேணும். உங்களுக்கு நடக்கிற சஞ்சலங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளை பேசக்கூடாது. வாயை திறந்து நல்ல காரியங்களை மட்டுமே பேசணும். அப்போ தான் நாம் கொடுக்குற காணிக்கை கூட அர்த்தம் இருக்குது, தசம் பாகத்துக்கு கூட அர்த்தம் இருக்குது, அதில் கூட ஆசீர்வாதம் வர முடியும். ஏனென்று சொன்னால் அதை கொடுக்கும்போதே சொல்லி சொல்லி விசுவாசத்தோட விசுவாசத்தை ரிலீஸ் பண்ணி தான் கொடுக்க சொல்கிறாரு. சும்மா கொடுக்க சொல்லலை, யாருக்கும் உதவி செய்கிறதுக்காக கொடுக்க சொல்லலை. உங்களுடைய விசுவாசத்தை ரிலீஸ் பண்ணி பெற்றுக்கொள்ளும்படியாக கொடுங்கள் என்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க ஆமென்னு?
விசுவாசத்தை எப்படி ரிலீஸ் பண்றீங்க? வாயை திறந்து சொல்றீங்க, கர்த்தாவே எங்களை ஆசீர்வதியும், நீ சொல்றதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன், உம்முடைய ஆசீர்வாதத்தை என்னுடைய வாழ்க்கையில வருஷிக்க பண்ணுவீராக, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது, இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்திலே. குறைகளெல்லாம் நீங்குகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லி சொல்லி கொடுன்றாரு. வாயில என்ன சொல்றோன்றது ரொம்ப முக்கியம்.
மலையே நீலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் நான். மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். மலையே நீ விலகிடு. மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் நான். மலையே இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். மலையே நீ விலகிடு. நோய்களை நீக்கி மீட்டிடவே கிறிஸ்தேசுவே அதிகாரம் தந்தாரே. என் நாமத்தை விசுவாசத்தில் கூறு என்றார். அப்போது மலையும் எந்த மலையும் பணிந்திடும். மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் நான். மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். மலையே நீ விலகிடு. ஓ மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் நான். மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே.